வேலையை கடவுள் கொடுத்த ஒரு பணியாக, கடவுள் கொடுத்த ஒரு அழைப்பாக எண்ணி செய்ய ஆரம்பிச்சாங்க. அந்த நோக்கத்தோடு, அந்த ஒரு எண்ணத்தோடு செஞ்சாலே வேலை சிறப்பாக வரும். நீங்கள் நிறைய பேர் என்னன்னா, என்னங்க போயும் போய் இந்த வேலையை தான் நான் செஞ்சுட்டு இருக்கிறேன், அதனால தான் சிறப்பாக வரல. போகும்போதே நொந்துக்கிட்டு போனால் எப்படி சிறப்பாக வராது. ஏதோங்க வயிற்று பொழப்புக்காக செஞ்சிட்டு இருக்கிறேன், இன்னும் ஒரு வருஷமும் ஐம்பத்தாறு நாட்களும் இருக்குது, ரிட்டையர் ஆயிடுவேன் நான். ஆனால் ஒன்று பென்ஷன் வாங்கி பேசாமல் வீட்டில் உட்காந்துட போகிறேன். அடே அப்பா, என்ன குறிக்கோள். ஆனால் பைபிள் எடுத்துட்டு கரெக்டாக போயிட வேண்டியது கோயிலுக்கு. டெய்லி எப்போ ரிட்டையர் ஆகும் ஜெபம், அதான் ஜெபம், ஆண்டவரே சீக்கிரம் ரிட்டையர் ஆகட்டும். நான் இருக்கீங்களா? அதனால தான் சரி வர்றது கிடையாது, செழிப்பை பார்க்கறது இல்லை, வளமான வாழ்க்கை காண முடியறதில்லை. ஏன்னா நம்முடைய வேலை மேலே நமக்கே மரியாதை இல்லை, மதிப்பு இல்லை, அப்படிப்பட்ட போதனை இல்லை, அப்படிப்பட்ட எண்ணம் இல்லை. ஒரு கலாச்சாரமே மாற வேண்டும், சமுதாயமே மாற வேண்டும். இந்த சமுதாய மாற்றத்தையும் கலாச்சார மாற்றத்தையும் கொண்டு வர்றதுக்கு தான் இயேசு வந்தார் இந்த உலகத்தில்.